ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை. ஆனால் நீங்கள் இன்னைக்கு வீடியோ எடுக்கிற கட்டாயத்துக்கு இந்த மழை எங்களை தள்ளிடுச்சு. அதனால நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். மணி கரெக்டாக ரெண்டாகுது. மதியத்துலேருந்து நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு பாருங்கள் இந்த வீடியோவில். வெளியில் வந்து மோர் மிளகா, சீயக்காவுக்கு, குளியல் பொடிக்கு எல்லாம் காஞ்சிட்டு இருந்துச்சு. மழை வந்துட்டு படபடன்னு போய் எல்லாத்தையும் அள்ளிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கோம். ஒரு தவறு எங்கள் வீட்டில் நடந்துட்டு வாங்க காமிக்கிறேன். இப்போ ப இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாங்கல்ல, நான் ஒரு லேடிஸ் இல்லைன்னா அந்த வீடு எப்படின்னு பாருங்க. வாங்க, கரண்ட் போயிடுச்சு. வாங்க, இப்போ நீங்கள் வரணும். நான் வந்துட்டு அங்கே வீட்டுக்கு போயிருந்தேன். பெரிய வீட்டுக்கு வந்துட்டு அக்கா வர சொல்லியிருந்தாங்க. சரி நான் போயிருந்தேன். சாப்பாடு அடுப்பில் வச்சுருந்தேன். சரி அக்கா வர சொன்னதுனால சரி இங்கே பக்கத்தில் செல்வி அக்காவை கூப்பிட்டு சோத்தை வடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். இங்கே பாருங்க, சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு போனேன். அப்படியே என்னை அழைக்கி அப்படியே களி களியாக போய் அடி பிடிச்சி சாப்பாட்டில் அந்த கருவுன ஸ்மெல்லு வந்துருச்சு. இப்போ வந்து நான் இறக்கி இந்த பானையில் இருக்குது இது. இப்போ வந்து நான் திரும்ப வந்து சாப்பாடு மதியத்துக்கு இப்போ சாப்பாடு வச்சுருக்கேன். மணி ரெண்டாயிடுச்சு. நான் மணி ஆகிட்டு தான் சாப்பாடை வச்சு விட்டுட்டு தயிர் இருக்குங்க, வந்து டைம் இருந்தால் ஏதாவது தொட்டுக்க செஞ்சு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனது. அதுக்குள்ளேயே அவங்க இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சமாக இருக்குது. அதுதான் வேற இப்போ எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை. இப்போ இனிமேல் தான் ஏதாவது மதியத்துக்கு செஞ்சு நாங்கள் சாப்பிடணும்.
இந்த மழை ஒரு இன்னொரு அரை மணி நேரம் அடிச்சதுன்னா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். நல்லா எங்கள் வீடுகாரங்கள ஜாலி மழையில நனைகிறாராமா. அப்படி நனைஞ்சிக்கிட்டே என்னோட சீனு போட்டாங்க. ஈரத்தோட தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. ஏன்னா அவங்க குளிக்க போகிறாங்களாமா. சோறு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். சரி என்ன தொட்டுக்க செய்யுதுன்னு தெரில. வாங்க, மழை பெய்யுது வந்து பாருங்க. ரொம்ப அங்கே பெய்யுது.
பாருங்க, வெயிலும் அடிக்குது, மழையும் அடிக்குது.
ஆமாம், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ப பரபரப்பாக ஆக்கி விட்டுடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து நம்ம மகி இருங்க மாமா, கொடை கொடை எடுத்துட்டு வரேன். மழை தூருது மாமா நல்லா.
ம்
அம்மா வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. வாங்க, கொடை உங்களுக்கு ஒரு கொடை தரேன்.
அந்த கொடையை கொடு, அதை கொடு.
எது
ம் எப்பா
பாருங்க, நம்ம வீட்டுல பாவக்காய் வந்து நல்லா சூப்பரா பெருசு பெருசா போகுது. ஆனா பழுக்குது, அது ஏன்னு தெரியல. இப்ப சைடிஷுக்கு வந்துட்டு நம்ம இதே ரெடி பண்ணிடலாம். பறிச்சு விட்டுடுறேன். ஆனா வந்துட்டு இது பழுத்தாலும் தொழுது உள்ள அமுங்க மாட்டுது, ரஃப்பா இருக்கு.
என்ன பழம்னா உடனே பழுக்கும்.
இது நல்லா சா எல்லாமாமா ரொம்ப இதா இருந்தாலும் மஞ்சள் விற்கிது.
ம்
ஆனா வந்து இதாகலை. சரி இதெல்லாம் பறிச்சிடவா?
ம்
வச்சாலும் பழுத்து தான் போகுது. அதனால
இல்லை, இந்த காயோட இதே அவ்வளோதானா போல.
அதான் போல.
ஆனா இது வந்து வதை எங்கேருந்து தெரியுமா எடுத்துட்டு வந்தது? அங்க பெரிய சமையல் நடந்துச்சு. அப்போ வந்து பாவக்காய் பொரியல் கட் பண்ணோமா, அதுல நிறைய பழுத்தது இருந்துச்சு. சும்மா சீவல் தாள் கிடந்துச்சு. அதெல்லாம் அந்த பழத்தை அந்த பழுத்த வதைய அந்த கவர்ல கட்டிக்கிட்டு வந்தேன். கொண்டு வந்து சும்மா இங்கனக்குள்ள போட்டு விட்டேன். அது பிடிச்சி இத்தனை காய் வளர்ற அளவுக்கு வந்துருச்சு.
காய் என்ன இருக்கு பாரு, இந்தா இருக்கு பாரு.
பாருங்க, இது இங்கே ஒன்று கிடக்குமே, ரெண்டு இருந்தா
அதுவும் வளர்த்துட்டா?
ரஃப்பா. ஆனா இது ரஃப்பா இருக்குமா? ரெண்டு இருந்துச்சு பாருங்க. இந்த ஓலை இருக்கே, அதை பறிக்கிறீங்களா நீங்க? அப்புறம் இந்த ஓலை எல்லாம் கிடக்குமாமா.
ம்.
வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. நம்ம கொல்லைக்கு வந்து நம்ம கிழுவ போத்துல வேலி வச்சிருந்தோம். மழையும் தூருது, வெயில் அடிக்குது பாருங்க. வேலி வச்சிருந்தோம். கரெக்டாக வேலி வச்ச மறுநாளே நல்லா மழை வந்தது. நல்லா போத்தெல்லாம் துளுத்துருச்சு பாருங்க. நல்லா துளுத்து சூப்பராக வருது. இந்த மழை வந்து அந்த போத்தெல்லாம் வளர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கனமாக பெஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி, அந்த மேலே உள்ளதெல்லாம் பாருங்க, அதை இது பண்ணிக்கலாம்.
ம்.
இந்தாலே ரெண்டு கணக்கு வருவோம். இந்தால பழுத்து இந்தால நான் பிடிக்க வீடு எடுக்கட்டா?
ஆ.
இந்தால ரெண்டு கிடக்கு பாருங்க எல்லாத்தையும்.
எப்படி?
ஆ அப்படியே சாத்தி விட்டு பாருங்க.
எத்தனை கிடக்கு? ரெண்டு மூணு கிடக்கு.
ம் நனைஞ்சாச்சு. ஏன் பத்தியா மாமா, அப்புறம் சளி பிடிச்சிக்கும் பார்த்துக்கோங்க. ம் அந்த ஓ ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டு இருக்குது. பறிப்போம். இப்போ ஏணி போட்டு பறிக்க போகிறீங்களா? பார்த்து பார்த்து லைட்
பழுக்க இங்கே வா.
பார்த்து மாமா. இல்லை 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 இல்லை, கொடியை அறுத்து விட்றாம அதுக்கு மேலே கடந்தாலும் அப்படியே பறிச்சு விட்ருங்க.
முட்டிட்டோம்ல நல்லா.
முத்திருச்சு நல்லா ரஃப்பாக இருக்குது. அதான் நான் சொல்கிறேன். நான் மாட்டி கீழே போடுங்க, கையில் வச்சுருக்கேன். அப்படியே கீழே போடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அவ்வளோ சின்ன இதே பறிச்சு எடுக்கணும்.
ஆ இந்த பக்கம் ரெண்டு கிடக்கு பாருங்க, இந்த சைடில் மூணு இது கிடக்கு.
அது சின்னது
அதில் பாருங்க அடுத்தடுத்து.
இதானே, அது சின்னது இல்லை, ரொம்ப
ஆ சின்னதா அங்கே கைக்கிட்ட ஒன்று படுத்தது இருக்கு, அமுங்கிருக்கு பாருங்க, அப்படியே ஏணியை வச்சு.
இதானே இருக்கட்டும்.
ஆ எடுங்க, அது ரஃப்பாக தான் இருக்கும்.
என்ன அது நல்லா பழுத்துட்டு
அதை பழம் அதோ வீட்டுக்கு நேராக இருக்கிறதுன்னு. இதோ ஒன்று பெருசு இருக்குவாம்மா.
ரெண்டு கிடக்காது ரெண்டு ஆமாம் பெருசா விடு.
எங்கண்ணே இதோ ஒன்று கிடக்கு. இந்த இருங்க.
ஏ உடனே பறிச்சிருவோம் எல்லாத்தையும்.
ம் பறிங்க, அப்புறம் இப்போ வந்து இருங்க. ஆனால் வந்துட்டு அமுங்கவே இல்லை. ம் மாமா வெயில் வந்துட்டு பார்த்து நின்றுக்கங்க.
நவர் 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 நவர்
எந்த ஊர்லேயாவது ஏணி போட்டு பாவக்காய் பறித்து பார்த்துருக்கீங்களா? எல்லாம் எங்கள் வீட்டில் தான் நடக்கும், எல்லா அதிசயமும். இந்தோ ஒன்று பெருசு இருக்கு கிடக்குமாம்மா வீட்டுக்கு நேராக லைட்டுக்கு. ஆ அந்தால
சரி போதும் விடு.
அதை பறித்து விட்ருங்கங்க, சேர்த்து செஞ்சு விட்டுடுறேன். ஆ ம் கசப்பாக தான் இருக்கும், போடுங்கடி.
ஆனால் நல்லா கசப்பாக இருக்கும் போல இது.
ஆனால் எவ்வித உரமும் இல்லாமல். ஆனால் ஏதாவது ஒரு காய் நம்ம வீட்டில் காய்ச்சா அது ஒரு ஆனந்தம். ஏமாம்மா பார்த்து பார்த்து பார்த்து. ஆனால் இப்போ நான் பாட்டில் வேடிக்கை பார்க்குறேன், வீடியோ எடுத்தது நல்லா இல்லைன்னு திட்டுறப்ப தான் தெரியும்
ஆ
நல்லா எடுத்திருக்கேனா இல்லையான்னு. எப்பா இம்மா அனத்துதுமாம்மா அந்த வெயிலுக்கு, வெயில் அனத்துது.
வெயில் மழையே தூருது அனுப்புது.
சரி போங்க, எல்லாத்தையும் போய் இறங்கிட்டு வரேன்.
ம் சரி, இந்த பழுத்ததை வச்சு என்ன பண்ணலாம்னு இருக்கிற?
சரி அதையும் அதோட சேர்த்து போட்டு.
இந்த பழுத்தது வேண்டாம்ல, ரொம்ப கசப்பாக இருக்கும்.
யார் சொன்னது உங்கள்கிட்ட? யார் சொன்னா? யார் தண்ணியெல்லாம் திறந்து வச்சது? ம்
மகிதான் தண்ணி திறந்து வச்சது.
சாப்பாடு ரெண்டு கிளாஸ் சாப்பாடு வீணாயிடுச்சு. போகலாம்.
ஓ my God. அதை இது இந்த மாட்டு குத்திடலாம் விடு, அமுதம் விட்டு மாட்டு.
அவங்க வீட்டு மாடு வர்றதே இல்லை.
சரி டக்கு டக்கு டக்குன்னு ஏய் பசி எடுத்துட்டு எனக்கு.
அங்கே நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு தெரியல, ஆனால் நீட்டாக இருந்தது. சமையல் காலையிலே முடிஞ்சிருச்சு போல. ஆகா கரண்ட் போயிட்டு
ம் ம் கரண்ட் வருது போகுது. சரி இந்த வீடியோ போய் எடிட் பண்ணி போட்டு விட்ருவோம். இதில் சமைக்கிறதை காட்டணுமா?
சமைப்போம்.
சரி இருங்க, மதியம் சாப்பாட்டோட முடிச்சு விட்ருவோம்.
ஆமாம் இது சரி, தயிரும் பாவக்காய் காம்பினேஷன் சாப்பிடலாமா?
கரண்ட் போதும் போதும். ம் மீன் குழம்பு இல்லை, மீன் குழம்பு இருக்குல்ல, அது போதும் விடு.
கொஞ்சம் தானே இருக்கு அதுவும்.
உடனே ரெடி ஆகிட்டு இன்ஸ்டன்ட் பொரியல்.
ஆமாம் ஆமாம், காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் பிஞ்சு பாவக்காங்கிறதுனால கசப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால கொஞ்சம் மச காரம் மட்டும் அதிகமாக போட்டு செஞ்சுருக்கேன். பழைய மீன் குழம்பு சூடு பண்ணியாச்சு. கொஞ்சம் தயிர் இருக்குது, அதை வச்சு லஞ்சை முடிக்க வேண்டியதான்.
பிள்ளைகளுக்கெல்லாம் தயிர், நமக்கெல்லாம் மீன் குழம்பு.
எதுனாலும் யாருனாலும் சாப்பிட்லாம். ம மிதுக்கு வெங்காய பகோடா வேணுமா?
வெங்காய பக்கோடாவாக போட்டுருவோம், உடனே போட்டுருவோம். கேட்டதை உடனே கொடு, உடனே உடனே கிடைக்கும்.
ம், நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
நல்லா கொஞ்சம் முருகலாக பண்ணிவிடுங்க.
இன்னும் முருகலாக்கவா?
ம்,
அது உள்ள வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு பசி எடுத்துட்டான்.
பசி உண்மைதான்.
என்ன ஃபஸ்ட்டே சொன்னேன் நான்.
வாக்கிங் டெய்லியும் இப்போ வாக்கிங் போகிறேன்ல.
நானும் தான் நானும் தான் வரேன். இன்னைக்கு நான் மூணு கிலோமீட்டர் நடந்திருக்கேன்.